நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் திருக்கோயிலும் தெருக்கோயிலும். திருக்கோயில் என்பது என்ன, தெருக்கோயில் என்பது என்ன? கோயில் எல்லாம் ஒன்று தானே, இதில் என்ன திருக்கோயில் வேறு தெருக்கோயில் வேறு? தெருவில் இருக்கும் கோயில் தானே கோயில், அது என்ன திருக்கோயில் என்று புதுசாக ஒன்று சேர்க்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்பீர்கள். உண்மையில் திருக்கோயில் என்பது நம்முடைய உள்ளம். இதுதான் உண்மையான ஆலயம், இதுதான் உண்மையான பொருளை தரக்கூடிய உண்மையான திருக்கோயிலாகும். நமக்குள்ளே ஒரு கோயில் இருக்கிறது, நமக்குள்ளே ஒரு ஆலயம் இருக்கிறது, நமக்குள்ளே ஒரு மெய்ப்பொருள் இருக்கிறது, நமக்குள்ளே ஒரு சீவன் இருக்கிறது, நமக்குள்ளே ஒரு சிவன் இருக்கிறது. இதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வதுதான் திருக்கோயிலாகும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். திருமூலர் புட்டு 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 அழகாக வச்சிருக்கார். இதுக்கு மேலே அதுக்கு எப்படி சொல்கிறது? மகனே, உன்னுடைய உள்ளம்தான் பெருங்கோயில், இதை விட்டுவிட்டு ஏன் நீ வெளியே தேடி கொண்டிருக்கிறாய்? ஊன் உடம்புதான் ஆலயம், இதை விட்டு எந்தெந்த கோயிலுக்கு சென்று நீ அலைந்து கொண்டிருக்கிறாய்? வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல், உன்னுடைய திருவாய்தான் உன்னுடைய கோபுரமாகிய வாசல். அந்த வாசலை நீ நன்றாக சுத்தம் செய்து நல்ல வார்த்தைகளை கூறி நல்வாக்கில் செல்லி நல்வாழ்க்கையில் வாழ்ந்தாயானால் அதுவே பெரிய மகத்துவம். ஆக நாம் இந்த திருக்கோயிலை விட்டுவிட்டு தெருக்கோயிலை நாடிக்கொண்டிருக்கிறோம். இது தேவையில்லாத விஷயம். திருக்கோவில் என்பது உள்ளமாகிய உன்னுடைய ஆலயத்தில் இறைவன் எழுந்தருளியுள்ளான் என்ற ஒரு உண்மையை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உள்ளமாகிய ஆலயத்தை நீங்கள் சுத்தப்படுத்தினால், நீங்கள் சுகாதாரமாக வைத்து கொண்டால் கண்டிப்பாக அந்த பரம்பொருளாகிய அந்த சீவன், சிவனாக இருக்கக்கூடிய அந்த சீவன் தானாக வந்து அமர்ந்து கொள்வான். அப்படி தானாக வந்து அமர்ந்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய மனம், மெய், மொழி மூன்றையும் சத்காரியமாக, மெய்யாக, உண்மையாக நீங்கள் வைத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. நாம் இக்காலத்தில் அதை செய்வதில்லை. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று சென்று கொண்டிருக்கிறோம். நீ யார், உன்னுடைய மூலம் என்ன, உன்னுடைய கரு என்ன, உன்னுடைய பிறப்பு என்ன என்பதையெல்லாம் உன்னுடைய உள்ளத்திலேயே இருக்கிறது, உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை விட்டுவிட்டு ஏன் வெளியே செல்கிறாய்? ஆலயம் என்ற வார்த்தைக்கே ஆணவம், கன்மம், மாயை மூன்று தான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. புரிந்து கொள், நீதான், நீயே தான், உனக்குள்ளே தான், உனக்குள்ளே இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் தான். அந்த மெய்ப்பொருள் வஸ்துவை தேடி கண்டுகொண்ட வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய தீவிர முயற்சியால், தீவிர தரத்தினால், யோக பயிற்சியினால், மௌன நிஷ்டையினால் தங்களை தாங்களே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்வதற்கு நல்வினை, தீவினை இரண்டு வினைகள் வந்து உன்னை எச்சரித்து கொண்டிருக்கின்றன. நல்வினை செய்வதால் நீ நன்மை அடைகிறாய், தீவினை செய்வதால் தீமை அடைகிறாய். தீவினையை நீ முற்றிலுமாக நசித்து விடு. தீவினையை நீ மேற்கொண்டாயானால் அங்கு அதற்குரிய பலனை அடைந்து விடுவாய், பிறவியை அடைந்து விடுவாய். மறுபடியும் மறுபடியும் நீ இந்த பிறவி கடலில் மீண்டும் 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 பிறந்து பிறந்து துன்பங்களுக்கு ஆளாகி மடிகிறாய். ஆக திருக்கோயில் என்பது நமது உள்ளம்தான். திருக்கோயில் என்பது நமது உள்ளமாகிய ஆலயம்தான். அந்த உள்ளமாகிய ஆலயத்தில் உள்ள இறைவனை நீ எழுந்தருளப் பண்ணு. இதை விட்டுவிட்டு ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு நீ சென்றாலும் பல்லாயிரக்கணக்கான கோயில்களுக்கு சென்றாலும் பலன் இல்லை. பலன் எப்படி உண்டாகும்? கல்லிலையும் செம்பிலையும் இறைவன் உள்ளான்? கிடையவே கிடையாது. நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமணக்கும் தெய்வ மந்திரம் ஏதடா? நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்? சட்டி சுட்ட சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்று நம்முடைய siddhargal நமக்கு பசுமரத்தாணி போல் அடித்து அடித்து சொல்கிறார்கள். ஆனால் நாம் கேட்பதில்லை. நட்டகல்லையே போய் தெய்வம் என்று கும்பிட்டு கும்பிட்டு நம்மளை நாமளே மாய்த்து கொள்கிறோம், நம்மளை நாமே மாயில் சிக்க வைத்துக் கொள்கிறோம், நம்மளை நாமே மலத்தினுள் ஈடுபடுத்திக் கொள்கிறோம். அப்படி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தெய்வ நிலையை மறந்து நீங்கள் புறத்தில் தேடுகிறீர்கள். புறத்தில் என்றுமே அது கிடைக்காது. சித்தர் சிவவாக்கியர் கூறுவார், கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரை, கோயிலும் மனதுளே குலங்களும் மனதுள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. தெளிவாக கூறுகிறார். கோயில் என்பதும் கிடையாது, குளம் என்பதும் கிடையாது. ஆனால் உள்ளத்தில் கோயில் இருக்கிறது, உள்ளத்தில் குளம் இருக்கிறது. அந்த கோயில் என்ன, அந்த குளம் என்ன, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் என்று அவரே எடுத்து கொடுக்கிறார். ஊனுடம்பு ஆலயம் என்று அவரே சொல்கிறார். ஆகவே இந்த தெளிந்த நீர் போல இருக்கக்கூடிய உன்னுடைய கருணையானது அங்கு நீராக மாறி குளமாக மாறி அது உனக்கு காட்டி கொடுக்கிறது. ஆகவே இந்த தன்மையை நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுக்குள்ளே பூசை செய்து கொண்டு உங்களுக்குள்ளே அகத்தினில் தேடிக்கொண்டு மெய்ப்பொருளை காண்பீர்களேயானால் உங்களுக்குள் அந்த ஆலயம் அழகுற ஒளி வீசி திகழும். அகபூஜை செய்யுங்கள், அகத்தில் தேடுங்கள், அகத்தில் ஆனந்தம் கொண்டு அந்த மெய்ப்பொருளை நாடுங்கள். மெய்ப்பொருளை நாடினால், அந்த சீவனை நாடினால் அது உங்களுக்கு வழிகாட்டும். அந்த வழிகாட்டுவதற்காகத்தான் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. எவனுடைய உள்ளத்தில், எவனுடைய உண்மையில் இறைவன் குடிகொண்டிருக்கிறான், அவனே திருக்கோயில், அவனே ஆலயம், அவனே உலகிற்கு அப்பால் உள்ள ஒங்காரமான ஒரு குணத்தை உள்ளவன். அப்படிப்பட்டவன் உரைகின்ற கோயில்தான் இந்த மானுட தேகம். இந்த மானுட தேகம் என்பது மகத்தான சரீரத்தை நமக்கு கொடுத்து அதன் மூலம் திருக்கோயிலாக்கி கொண்டிருப்பதை நாம் உணர வேண்டும். அந்த திருக்கோயிலை விட்டுவிட்டு புறத்திலே இருக்கக்கூடிய கல்லாலாகிய, செம்பாலாகிய, தங்கத்தாலாகிய கோயிலை வணங்கினால் 7 ஜென்மத்துக்கும் 7 தலைமுறைக்கும் உங்களுக்கு எதுவும் கிடைக்காது என்பதே சத்தியத்திலும் சத்தியம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.